வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பேருந்து பயண கட்டணங்களை குறைப்பது தொடர்பில் இன்று தீர்மானம். சம்பள உயர்வை வழங்க முடியாது பெருந்தோட்ட கம்பெனிகள் அறிவிப்பு. கல்விசாரா ஊழியர்கள் இன்று தொடர் போராட்டம். விட்டுக் கொடுப்புகளுடனான புரட்சிகர அரசியலை முன்னெடுக்க தயார் ஸ்ரீதரன் எம்பி பகீர். தேர்தலில் சஜித் வெற்றி பெற்றால் காணி உரிமை நிச்சயம், பழனி திகாம்பரம் உறுதி. என்னை கொலை செய்ய சதித்திட்டம், ரொசான் ரணசிங்க தெரிவிப்பு. போலி தொலைபேசி அழைப்புகளால் ஏமாற்றப்பட்ட தொழிலதிபர்கள் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரிக்கை. வெப்பமான வானிலை இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி இலங்கையை பாதிக்கும் அபாயம்.
டீசல் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பேருந்து பயண கட்டணங்களை குறைப்பது தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதன்படி இன்றைய தினம் குறித்த ஆணைக்குழு கூடி எரிபொருள் விலை குறைப்பிற்கமைய பேருந்து கட்டணங்கள் தொடர்பான இறுதி தீர்மானத்தை அறிவிக்கவுள்ளது. எவ்வாறாயினும் டீசல் விலை குறைக்கப்பட்ட போதிலும் பேருந்து பயண கட்டணத்தை குறைக்க முடியாது என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பேருந்து கட்டணங்கள் தொடர்பான தேசிய கொள்கையின் விலை சூத்திரத்தின் அடிப்படையில் கடந்த வருடம் ஜூலை மாதத்தில் வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எனவே இந்த வருடத்திற்கான கட்டணம் எதிர்வரும் ஜூலை மாதத்தில் மாத்திரம் திருத்த முடியும் என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ள போதிலும் தற்போதைக்கு அதனை நிறைவேற்ற முடியாது என்று இலங்கை பெருந்தோட்ட கம்பெனிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
உற்பத்தி செலவு அதிகரிப்பால் சம்பளத்தை உயர்த்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக அதன் பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை தெரிவித்தார். எவ்வாறாயினும் சம்பள நிர்ணய சபையின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டு தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை தொழிலாளர் ஆணையாளர் நாயகம் எச் கே கே ஜெயசுந்தர நேற்று முன்தினம் வெளியிட்டார். இதன்படி நாளாந்த சம்பளம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாகவும் நாளாந்த விசேட கொடுப்பனவு முன்னூற்று ஐம்பது ரூபாவாகவும் சேர்த்து மொத்தமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இலங்கை பெருந்தோட்ட கம்பெனிகள் சங்கத்திடம் வினவிய போது இதற்கு பதில் வழங்கிய அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை தற்போதைக்கு குறித்த சம்பள உயர்வை வழங்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இலங்கையின் தேயிலை விலை உயர்வால் உலக சந்தையை மிக வேகமாக இழந்து வருகின்றது. இதனால் தேயிலை உற்பத்தியாளர்கள் பாரிய பிரச்சினையை எதிர்நோக்கியுள்ளார்கள். இது நாம் உருவாக்கிய பிரச்சினையல்ல, ஆலோசனை பெற்று என்ன செய்யலாம் என்று பார்ப்போம். செலுத்த முடியாத ஒன்றை விரும்பினால் சட்ட ரீதியான பிரச்சினை ஏற்படும். முன்மொழிவு முற்றிலும் நேர்மாறானது. வர்த்தமானி வந்திருப்பது தெரியும். எதிர்காலத்தில் என்ன செய்யலாம் என்று பார்ப்போம் என்றும் தெரிவித்தார்.
அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
அதன்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்று அதன் இணைத் தலைவர் தம்மிகேஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். கலாச்சார ஊழியர்களின் பதினைந்து சதவீத வேதன குறைப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். வேதன பிரச்சினையை நிவர்த்தி செய்யுமாறு கோரி கடந்த காலங்களில் பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தொடர்ச்சியாக தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உமா ஓயா அபிவிருத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் மின்சார சபைக்கு நாளொன்றுக்கு எண்பது மில்லியன் ரூபாய் சேமிக்கப்படும் என்று அதன் திட்ட பணிப்பாளர் சுதர்ம இலக்கந்த தெரிவித்துள்ளார்.
உமா ஓயா திட்டத்தினால் இதுவரை சுமார் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் சேமிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த திட்டம் சுமார் ஒரு மாத காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஆகியோரின் தலைமையில் குறித்த திட்டம் அண்மையில் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஏழு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் இரண்டாயிரத்து எட்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
தம்மை கொலை செய்வதற்கு நஞ்சூட்டப்பட்டது என்று முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
சுமார் ஒன்றரை மாதத்திற்கு முன்னதாக இவ்வாறு நஞ்சு வழங்கப்பட்டது என்று அம்பாறையில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் பங்கேற்ற போது தெரிவித்துள்ளார். தாம் ஜப்பானுக்கு சென்றிருந்த போது நஞ்சு வழங்கப்பட்டமை கண்டறியப்பட்டதாகவும் இதற்காக சிகிச்சை பெற்றுக் கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்ச்சி திட்டம் குறித்து அண்மையில் அரசியல்வாதி ஒருவர் கருத்து வெளியிட்டிருந்தார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தமக்கு யார் நஞ்சூட்டினார்கள் என்பது குறித்தோ யார் இந்த சதித்திட்டத்தின் சூத்திரதாரி என்பது பற்றிய கருத்துக்களை அவர் தெரிவிக்கவில்லை.
ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் நிச்சயம் வெற்றி பெறுவார். அதன் பின்னர் மலையக மக்களுக்கு நில உரிமை பெற்றுக் கொடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார்.
தலவாக்கலை நகரில் நடைபெற்ற தொழிலாளர் தேசிய சங்கத்தின் மேதின கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் ஆதரிக்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு மலையக மக்கள் வாக்களிப்பார்கள். சஜித் பிரேமதாசாவின் தந்தையே எமக்கு பிரஜா உரிமையை பெற்றுக் கொடுத்தார். அதனை நாம் மறந்துவிடக் கூடாது. அதேபோல சஜித் பிரேமதாசாவும் பெருந்தோட்ட மக்களை சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவேன் என்று எனக்கு உறுதியளித்துள்ளார். இன்னும் சில மாதங்களில் சிலர் உங்களிடம் சீமெந்து, அரிசி, பருப்பு போன்ற பொருட்களுடன் வந்து வாக்கு கேட்பார்கள். நீங்கள் யாரும் அவர்களுக்கு வாக்குகளை வழங்காதீர்கள். அரிசி, பருப்பு நமக்கு தேவையில்லை, நில உரிமை எமக்கு வேண்டும். நான் அமைச்சராக இருந்த பொழுது ஏழு பேர்ச்சஸ் காணியை பெற்று அதில் வீடுகளை கட்டி கொடுத்தேன். அப்போது என்னை பலர் கிண்டல் செய்தார்கள். பத்து பேர்ச்சஸ் அல்லது இருபது பேர்ச்சஸ் காணி கேளுங்கள் என்றும். ஆனால் மலையகத்தில் எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாரும் நான் மலையகத்தில் செய்த சேவைகளை செய்யவில்லை. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை மலையகத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்தவன் நான் என்பதை பெருமையாக கூறுவேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முதல் வாக்கு தமிழ் வேட்பாளருக்கும் இரண்டாம் மூன்றாம் வாக்கு விரும்பிய வேட்பாளருக்கும் வழங்குவது உத்தி என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தமிழ் தேசிய மே தின நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தக்க பொது வேட்பாளர் ஒருவரை நாம் முன்னிறுத்தினால் அவர் மும்மொழிகளிலும் எமது வரலாறு பற்றி, எமக்கு இழைக்கப்பட்ட அநியாயங்கள் பற்றி, இன்னல்கள் பற்றி, பாகுபாடுகள் பற்றி உலகுக்கு எடுத்துரைத்து எமது வடகிழக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை ஐக்கிய நாடுகள் நடத்தக்கூடிய தகுந்த மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் வெளிக்கொண்டு வர முடியும் என்ற கருத்தை நாங்கள் நிலைநாட்ட முடியும். பலர் பொது வேட்பாளரை பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள். அது தவறு. பொது வேட்பாளருக்கு நாம் எமது முதல் வாக்கை அளித்துவிட்டு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை நாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு வேண்டுமானால் அளிக்க முடியும். இதன் மூலம் தமிழ் மக்களின் ஒற்றுமை பேணப்படும், எமது எதிர்பார்ப்புகள் உலகறிய செய்யப்படும், அதே நேரத்தில் எமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கும் இடமளிக்கப்படும். இவ்வாறு செய்வதால் இனக்கலவரங்கள் வெடிக்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது. எவ்வாறு இருப்பினும் இன்றைய ஆபத்தான பொருளாதார சூழலில் கலவரங்கள் ஏதேனும் வெடித்தால் நாட்டின் நிலை அதல பாதாளத்திற்கு தள்ளப்பட்டு விடும் என்பதை எமது அரச அலுவலர்கள், அரசு தலைவர் தலைவர்கள் அறிந்து வைத்துள்ளார்கள்.
விட்டுக் கொடுப்புகளுடனான புரட்சிகர அரசியலை முன்னெடுக்க இன்று தயாராக உள்ளேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தமிழ் தேசிய மே நாள் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
கட்சி அரசியலிலே அவர்களுக்கு இருக்கின்ற விளைவுகள் எப்படிப்பட்டது என்பதை சொல்லுகின்ற ஒரு நாளாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த மக்கள் மன்றத்தின் முன்னால் ஒரு புரட்சிகரமான அரசியலை தொடங்குகின்ற நாளாக இந்த நாளை நான் பிரகடனம் செய்கிறேன். மிக முக்கியமாக நான் ஒரு கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தையும் அதனுடைய எதிர்காலமும் இன்று நீதிமன்றத்திலே வழக்காக இருக்கின்ற காரணத்தினால் அந்த வழக்குகள் பற்றிய விடயங்களை நான் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. ஆனாலும் ஒரு மக்கள் மன்றத்திற்கு முன்னால் எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்புகளை, கட்சியினுடைய செயல்பாடுகளை, இந்த மக்களுடைய எதிர்காலம் பற்றிய நம்பிக்கைகளை பொறி பொறுப்பளிக்கின்ற ஒரு வரலாற்றின் அடையாளத்தை நான் இன்று ஒரு புரட்சிகர அரசியலாக இந்த நேரத்திலே அடையாளம் செய்கின்றேன். மிக முக்கியமாக இது எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பயணம்.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியிடம் பொருளாதார செயற்திட்டம் எதுவும் கிடையாது என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய நடைமுறை சாத்தியப்பாடுடைய பொருளாதார செயற்திட்டம் ஐக்கிய மக்கள் சக்தியிடம் மட்டுமே உண்டு என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார செயற்திட்டம் இருந்திருந்தால் பொருளாதார குழுவுடனான விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். காத்திரமான பொருளாதார திட்டம் ஒன்று இல்லாத காரணத்தினால் விவாதத்தை தவிர்த்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்று தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது.
பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பமாகும். சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடைகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை காபோத சாதாரண தர பரீட்சைகள் இடம்பெறவுள்ளது. மூவாயிரத்து அஞ்சூற்றி இருபத்தி ஏழு மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இம்மாதம் இறுதி வாரத்தில் வெளியிடப்படும் என்று பரீட்சை திணைக்களத்தின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பொது சுகாதார பரிசோதகர்கள் என்று கூறி வர்த்தகர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் பெறும் மோசடி இடம்பெற்று வருவதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த சில நாட்களாக இது தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். எனவே பொது சுகாதார பரிசோதகர்கள் என்று கூறிக்கொண்டு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளும் நபர்களுக்கு பணம் வழங்குவதை தவிர்க்குமாறு வர்த்தகர்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் நட்சத்திர ஹோட்டல்களுக்கும் அழைப்பினை ஏற்படுத்தி பொது சுகாதார பரிசோதகர்கள் போல் நடித்து பணம் கேட்பதாகவும் சில தொழிலதிபர்களை ஏமாற்றி பணம் பறித்த வழக்குகள் அதிகளவில் குவிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சமீப காலமாக போலீஸ் நிலையங்களில் ஏராளமான முறைப்பாடுகள் வந்துள்ளதுடன் இதுபோன்ற அழைப்புகள் வந்தால் அதனை தவிர்த்து அருகில் உள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர்.
போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தனது காதலியை சந்திப்பதற்காக காதலியின் வீட்டிற்கு சென்றிருந்த போது இவர் காணாமல் போயுள்ளார். இந்த கடத்தல் சம்பவத்திற்கு உதவி செய்ததாக கூறப்படும் வெளிமடு கெப்பெட்டிப்பொழு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பிரதான சந்தேக நபர்களான குறித்த இளைஞரின் காதலியின் எழுபத்தி இரண்டு வயது தந்தையும் அறுபத்தி ஒன்பது வயது தாயாரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறு இருப்பினும் இந்த இளைஞர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த இளைஞரை கடத்தி செல்ல பயன்படுத்தியதாக கூறப்படும் என் டபிள்யூ பி கே பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஐந்து என்ற சில்வர் நிற மினி வாகனத்தை கண்டால் உடனடியாக அறிவிக்குமாறும் போலீஸ் ஊடக பிரிவு பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒழுங்கமைக்கப்பட்டு போதைப்பொருள் குற்றவாளியான துபாய் கபிலாவுக்கு சொந்தமான பெருந்தொகை போதைப்பொருளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கண்டுபிடித்துள்ளனர்.
ஜெயவர்தன பல்கலைக்கழகத்திற்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதிமூன்று கிலோ கெரோயின், ஆறு கிலோ கேஷ், அஞ்சூறு கிராம் கொக்கையன் என்பன கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களில் அடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பொதியில் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர்.
நிலவும் வெப்பமான வானிலை மேலும் இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தற்போது நிலவும் பருவப்பெயர்ச்சி மழையும் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு மாத்திரமே பெய்யும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் நிலைமை மேலும் மோசமடைந்தால் அதன் எதிர்மறையான தாக்கம் இலங்கையை பல பகுதிகளில் பாதிக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களும் இலங்கையிலிருந்து அந்த பிராந்தியத்திற்கான இறக்குமதிகளும் கடுமையாக பாதிக்கப்படலாம் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார கற்கைகள் பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி பிரியங்கா துணுசிங்க தெரிவித்தார். மத்திய கிழக்கு நாடுகளில் பாரிய அளவிலான இலங்கை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இலங்கையின் பொருளாதாரம் ஓரளவு மீண்டு வருவதற்கான பிரதான காரணமாக இருப்பதே வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பணியாளர்களாகும். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் நிலைமை ஏற்பட்டால் இலங்கைக்கு பாரிய அந்நிய செலவாணியை ஈட்டித்தரும் பகுதி கடும் தாக்கத்துக்கு உள்ளாகும். அதிகளவான தொழிலாளர்கள் பணி இழக்க நேரிடும். புதிய தொழிலுக்காக வெளிநாடு செல்வதில் பாதிப்பு ஏற்படலாம். மேலும் இலங்கையிலிருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதிகளவில் தேயிலை ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இவ்வாறான ஆபத்தான நிலைமை ஏற்பட்டால் ஏற்றுமதி முழுமையாக பாதிக்கப்படும். அத்துடன் சுற்றுலாத்துறைக்கு மாத்திரமின்றி இந்த நாட்டில் எரிபொருள் விலைகளும் இதன் மூலம் அதிகரிக்கலாம். நாட்டின் அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் காணப்படுகின்றது. எவ்வாறாயினும் பல நாடுகளுக்கு தேர்தல் ஆண்டாக இருப்பதால் முக்கிய உலக தலைவர்கள் போர் சூழலுக்குள் செல்வதை தடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார கற்கைகள் பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி பிரியங்க துணுசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.